வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இங்க நீங்க பாத்தீங்கன்னா அழகான பூவெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த இடம் வந்து எதுக்காகனா, நம்ம கோயிலுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடியே இங்க பழம், வெத்தலை பாக்கு, பூவு, அருகம்புல் இதெல்லாம் வச்சிருக்காங்க. இன்னைக்கு என்ன விசேஷம்னா, அருகம்புல் எப்போ இங்க வந்து பூ கடையில வச்சிருக்காங்களோ அப்பவே உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி நடந்துட்டு இருக்கு கோயில்ல பூஜைகள்ல. அப்படியே வாமா. அதே மாதிரி நீங்க கோயிலுக்கு வரும்பொழுது பூ பூ பழம், வெத்தலை பாக்க, இந்த மாதிரி அருகம்புல் ஏதாவது வேணும்னா கண்டிப்பா நீங்க உங்ககிட்ட வாங்கிட்டு வரலாம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ள வர போறோம். உள்ள வாமா, கோயிலுக்குள்ள வர போறோம். நான் கோயில் பேர் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி வாமா அப்படியே சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது இந்த முகவரியில் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. ஃபர்ஸ்ட் கோயில் என்னென்ன பூஜைகள் இருக்குன்னு சொல்லிடுறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை இருக்கு. அடுத்ததான் நாலாம் தேதி ஆடி அமாவாசை, நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி அமாவாசை இருக்கு. அதே மாதிரி ஏழாம் தேதி திரு ஆடிப்பூரம் இருக்கு. இரு ஆமா அப்படியே இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை, நாலாம் தேதி ஆடி அமாவாசை, ஏழாம் தேதி திரு ஆடிப்பூரம். அடுத்த மூணு நாளைக்குமே எந்த ப்ரோக்ராம் இருந்தாலும் நம்ம கோயில்ல அட்லீஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சும் you have to spend along with your family and friends friends அதுதான் நான் சொல்றேன். ஆமா, அதே மாதிரி அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை, நாலாம் தேதி ஆடி அமாவாசை, ஏழாம் தேதி திரு ஆடிப்பூரம். இந்த மூணு நாளுமே நம்ம கோயில்ல அவ்வளோ ஒரு விசேஷமா இருக்கும். இப்போ எப்படி நீங்க இவ்வளோ க்ரௌடா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களோ, இதை விட ஒரு நாலு பங்கு அஞ்சு பங்கு அதிகமா வருவாங்க பக்தர்கள் எல்லாருமே. நிறைய ஊர்கள்ல இருந்தும் வருவாங்க. அதனால நீங்களும் வந்து இந்த பூஜைகளை கலந்துக்கணும் நம்ம வேண்டிக்கிறோம், கேட்டுக்கிறோம். ஆலயம் சார்பாக, நிர்வாகிகள் எல்லார் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். ஆஹ் இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா, இன்னைக்கு தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. அதாவது வாமா அப்படியே பௌர்ணமியிலேருந்து பௌர்ணமியிலேருந்து கிருஷ்ணபட்சம், அதாவது தேய்பிறை பௌர்ணமியிலேருந்து நாலாவது நாள் இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. எல்லா கோயில்களிலுமே விநாயகர் கோயில், சின்ன கோயிலேருந்து பெரிய கோயில் வரைக்கும் சங்கடஹர சதுர்த்தி செஞ்சு இப்போ வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம கோயிலில் என்ன ஒரு பெரிய ஸ்பெஷல்னா, யாகம் வளர்த்துருக்காங்க. அந்த யாகம் வளர்த்த அந்த ஓமம் வளர்த்த வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க பாருங்க. இதெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க அந்த வீடியோஸை பார்த்தா மட்டும் you not able to understand what it is going actually inside the temple. நீங்க வீடியோஸை பார்க்கும் பொழுது if I explain to you along with வீடியோஸ்னா நிச்சயமா you would have something about the idea what inside this temple is going on. அதனால உங்களுக்கு வந்து கோயில்ல என்னென்ன விசேஷம் போயிட்டு இருக்குன்றதை நான் உங்களுக்கு எடுத்து சொன்னேன்னா நிச்சயமா உங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, ஏன் நாமளும் போகக்கூடாது, நாமளும் இந்த பூஜைகளை கலந்துக்க கூடாது, நாம ஏன் உபயதாரரா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் நிச்சயமா உங்க மனசுலயே வரும். ஆஹ் என்ன என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நம்ம தெய்வத்தை தெய்வத்துக்காக செலவழிக்கிற பணம் எல்லாமே நம்மளுக்கு பல மடங்கு தான் திருப்பி நிச்சயமா நம்மளுக்கு இறைவன் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு வரம் தான் தெய்வத்துக்காக நம்ம செய்வது, அன்னதானங்கள் செய்வது, உபயங்கள் செய்வது, ஒரு கோயில ஒரு பூஜைகள்ல முன்ன நின்று செய்வது, அதை பார்க்கறதுக்கு ஆயிரம் பேர் வந்து நிற்பாங்க. நாம பூஜை செய்தா நிச்சயம் ஒரு ஆயிரம் பேர் வந்து பார்ப்பாங்க, லட்சக்கணக்கான நம்ம வீடியோஸ்ல பார்ப்பாங்க. ஸோ அந்த பூஜை நீங்க பண்றது, அந்த உபயங்கள் செய்வது உங்க குடும்பத்துக்காக மட்டும் இல்லை, உங்களால பல பேரும் நிச்சயமா பயனடைய முடியும். தனி மரம் என்னைக்குமே தோப்பாகாது. ஒரு மரம் செய்து என்னைக்குமே அது தோப்புன்னு சொல்ல முடியாது. ஊர் கூட்டாதான் தேரை இழுக்க முடியும். அதே மாதிரிதான் நம்ம கோயில் நடக்கிற எல்லா விசேஷங்களிலும் எல்லாருமே வந்து பங்கெடுத்துக்கணும்னு நிர்வாகம் சார்பாகவும் ஆலயம் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் இரு கரம் கூப்பி அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இந்த ஹோம வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா வந்து சங்கடஹர சதுர்த்திக்கு, தேய்பிறை சங்கடஹர சதுர்த்திக்கு இன்னைக்கு ஆஹ், அற்புதமான ஹோமம் ஒரு டூ ஹவர்ஸ் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸ் இருந்துச்சு இந்த இடத்துல. ஸோ அவங்க எப்படிலாம் வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்றது உங்களுக்கு வீடியோஸ்ல உங்களுக்கு நல்லாவே புரியும். ஆஹ் எல்லாருக்குமா வேண்டிட்டோம். இங்க வரணும், இங்க வரணும்னு நினைச்சவங்க ஆஹ் வந்துட்டு ஆஹ் சில சமயம் ஏதாவது வேலைகள்ல இருந்தவங்க, ஆஹ் நம்ம கண்டிப்பா அடுத்த சங்கட சதுர்த்திக்கு வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே நாங்க வேண்டிக்கிட்டோம், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு. ஆஹ் அடுத்த சங்கட சதுர்த்திக்கு அடுத்து நடக்க போற நிகழ்ச்சிகள்ல இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகா, நாலாம் தேதி ஆடி அமாவாசை, ஏழாம் தேதி அதே மாதிரி ஏழாம் தேதி திரு ஆடி.